மொத்தம் 550 ரூபாய்க்கு இது. 100, 200, 300. இந்தா 300. 250.
அண்ணா.
என்னடா?
நானா இது இன்னொரு 200ரூபா சேர்த்து போட்டுக்கண்ணா, நாளைக்கு கழிச்சிக்கலாம்.
ஏண்டா, போன தப்பு தானே உன் நைனாக்கு உடம்பு சரியில்லைன்னு காசு வாங்கிட்டு போனேன். இப்போ எதுக்குடா கேட்குற?
இப்பயும் அதுக்கு தானே கேட்குறேன். நீ கொடுக்குற காசு மருந்து வகையே சரியாக்குதுண்ணே.
ம், உங்கள் நைனா இப்போ எப்படிக்கிறான்?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லண்ணே, டாக்டரு சரியாயிடுன்னு சொல்லிட்டாரு.
இந்தா, அப்பால ஊட்டான வந்து உன் நைனா பார்க்குறேன்னு சொல்லு.
சரிண்ணே.
ஏய் கா.
சாரி.